நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோட் செம்ம காமெடியாக கொண்டு போயிருந்தாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழ காமெடி மாதிரி இந்த மனோஜும் ரோகிணியும் சேர்ந்துக்கிட்டு அந்த பணத்தை பற்றி கேட்க வந்து காமெடி போட்டிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அண்ணாமலையே பார்த்தீங்கன்னா கடுப்பாகி மனோஜ் அடிக்க போனார். பார்க்குறதுக்கு செம்ம காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த ரோகிணி திருடின விஷயம் எப்படி வந்து மீனா மேலே திருட்டு பறி பொழுது ஏன் மீனா அங்கே வராங்க அப்படின்ற கேள்வி இருந்துச்சு இல்லையா? ஸோ அது இன்றைக்கி வந்து காமிச்சிருந்தாங்க. பார்வதி பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு கால் பண்ணி பூ கேட்டிருக்காங்க. மீனாவும் பூ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து மழை வருது, மாடியில் துணி இருக்குன்னு பார்வதியை சொல்ல மீனா நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு போகிறாங்க. அப்போ தான் இந்த விஜயா அப்படியே ரூம்லேயும் துணி இருக்குது, அதை மடிச்சு வச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி வேலை வாங்கினாங்க. மீனாவும் அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஜயா வந்து புடவை வாங்குறாங்க. அந்த புடவைக்கு காசு கொடுக்கலாம்னு சொல்லி பார்க்கும்பொழுது தான் அங்கே காசு இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வருது. அப்போ யார் வந்துட்டு போனால் மீனா திருடு இருக்கா அப்படின்ற மாதிரி இப்போ மீனா மேலே பழி போடுறாங்க. பட் இப்போ நம்ம எதிர்பார்த்தது தான், அந்த பணத்தை வந்து வெளில சொல்ல முடியாது, தான் பணம்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் இப்போ நேராக வீட்டுக்கு போயிட்டு இந்த விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா போடுது. இது மாதிரி பார்வதி ஃபோன் பண்ணவும், என்ன பார்வதி சொல்கிற, உங்கள் வீட்டில் பணம் காணா போச்சா, அதுவும் 2 லட்சம் காணா போச்சா, சரி சரி உங்கள் வீட்டுக்காரர் புதுசாக யாராவது வந்தாங்களா அப்படின்னு இவங்களே கொஷினை கேட்டுட்டு அதுக்கு ஆன்சரையும் பார்த்தா விஜயா சொல்லுது, ஆமாம் மீனா வந்துட்டு போனால அப்படின்ற மாதிரி மீனா மேலே இப்போ பழி வந்து விஜயா போடுறாங்க. இப்போ மீனா மேலே இந்த விஜயா பழி போட்டாலும் ஆனால் உண்மையாக பயந்துட்டு இருக்கிறது அந்த ரோஹிணி தான். ரோஹிணிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம பண்ணது மீனா மேலே போயிடுச்சு, நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த ரோஹிணி நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மாட்ட போகிறது என்னவோ இந்த ரோஹிணி தான். ஸோ வழக்கம் போல தான் இந்த ரோஹிணி பண்ணுற தப்புக்கு இப்போது மீனா மாட்டிக்கிறாங்க. ஏன்னே தெரியல, இந்த ரோஹிணிக்கு மட்டும் டேரக்டர் வந்து இவ்வளோ கரிசனம் காட்டுறாரு. எல்லா தப்பையும் ரோஹிணி பண்ணுறாங்க, கடைசியில் மாட்டுறது என்னவோ மீனா மட்டும் தான். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன பண்ணுறது கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.